Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச வந்திருக்கிறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்க போகிறேன். அது அப்படியே என்னுடைய வெயிட்டை பற்றியும் நான் கொஞ்சம் பேச போகிறேன். ஏன்னா அவங்க கேட்ட கொஸ்டின் என்னென்னா, என்னுடைய வெயிட் சம்மந்தப்பட்டது தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் பதில் கொடுக்கறதுக்காக இந்த வீடியோ ஃபுல்லாக, ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்னன்னா உங்கள் கண்ணில் என்னங்க கருப்பு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த கருப்புக்கும் இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் சம்மந்தம் இருக்கா, இல்லை நீங்கள் வெயிட் குறைச்சதால தான் இந்த கருப்பு கருப்பாக கண்ணில் வந்துச்சா அப்படின்ட்டு என்னை ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? அவங்கள நான் மென்ஷன் பண்ண விரும்பலை, இருந்தாலும் நான் கேட்டதுக்கு பதில் கொடுக்கணும்ல, ஸோ அதுக்காக நான் பதில் கொடுக்குறேன். நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே, அதாவது நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு கண்ணில் வந்து இந்தமாரி வந்துருச்சு, ஓகேங்களா? கண்ணில் இந்த மாதிரினா அது ஒன்றுமே கிடையாதுங்க. எங்கள் தாத்தாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. ஸோ வந்து கொஞ்சம், அதாவது 3 மந்த் பிஃபோர் எங்கள் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அப்போ வந்து நைட்டும் பகலுமாக போய் போய் பார்த்து அது ஒரு 10 டேஸாக கண் முழித்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பாப்பா, எனக்கு வந்து 1.5 வயசு பாப்பா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அந்த டைமில் நானும் நல்லா நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு கண் முழிச்சு கண் முழிச்சு எனக்கு வந்து தூக்கம் சரியாக இல்லாமல் எனக்கு கண்ணில் கருவளையம் வந்துருச்சு, ஓகேங்களா? கண்ணில் கருவளையம் தாங்க வந்துச்சு, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது நான் லைவில் இருக்கும்போது ஒருத்தவங்க கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன வந்து கேன்சரான்னு கேட்குறாங்க. ஒருத்தவங்க வந்து என்ன இது கண்ணில் கருவளையம் வந்ததுக்கு நான் வாங்க இப்படின்னா கேட்பாங்க, சொல்லுங்கள் பார்ப்போம். ஒருத்தவங்களை எப்பவுமே புண்படுத்தாதீங்க, சரிங்களா? புண்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. அவங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் எப்படி இருக்குதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. தேவையில்லாமல் மூக்கை நுழைக்காதீங்க, சரிங்களா? உங்கள் லைஃப்பில் எப்படி என்னென்ன என்னென்ன இருக்குதுன்றது நாங்கள் வந்து உள்ளே பூந்து பார்க்குறோமா? இல்லை இல்லை, எதுக்கு தேவையில்லாத கமெண்ட்ஸ்னால் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சொல்லுங்கள் பார்ப்போம். கண்ணில் கருவளையம் வந்துச்சுன்னா அவளுக்கு ஏதோ, அது ஐ மீன் சாரி, எனக்கு ஏதோ இஷ்யூஸ் இருக்குதுன்னு அர்த்தம், ஓகேங்களா? அதாவது ஃபேமிலி சம்மந்தப்பட்ட இஷ்யூஸு, இல்லைனா மன வருத்தம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் கண்ணில் கருவளையம் வரும். இதுனா ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு இப்படின்னா பேசுகிறீங்களே, நல்லாவா இருக்குது? கண்ணில் கருவளையத்துக்கும் கேன்சருக்கும் என்ன சம்மந்தம் சொல்லுங்கள் பார்ப்போம். பைத்தியக்காரத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கீங்களே, ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். கண்ணில் கருவளையம் வந்ததுக்கும் அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து வெயிட் லாஸ் பண்ணதுக்கும் சம்மந்தமே கிடையாது. போட்டு குழப்பிக்காதீங்க, சரிங்களா? நான் கருவளையம் வர்றதுக்கு முன்னாடியே தாங்க நான் வந்துருச்சு. வந்து 1 மந்த் ஆனதுக்கு அப்புறமா தான் நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது என்னை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? நான் வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்ற ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்லியிருந்தேன். அது சொல்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு கருவளையம் வந்துருச்சு, சரிங்களா? இந்த கருவளையம் வந்து போயிடுங்க, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இது என்னமோ பெரிய விஷயன்ற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு, ஒரு மாதிரி கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசிக்கிட்டு, இதுனா நல்லாவா இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்கவுங்க லைஃப்லேயும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், ஓகேங்களா? ஒரு சில விஷயங்களை வெளியில் சொல்ல முடியும், ஒரு சில விஷயங்களை வெளியில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் என்னுடைய லைஃப்லேயும், சரிங்களா? எல்லா விஷயத்தையும் வெளியில் ஷேர் பண்ண முடியாது, ஒரு சில விஷயத்த ஷேர் பண்ணலாம். ரொம்ப முக்கியமான விஷயத்தனா ஷேர் பண்ண முடியாது. இந்தமாரி பேட் கமெண்ட்ஸ் போட்டு இந்த மாதிரி சந்தோஷப்படுறீங்களே, உங்களுக்கு அதில் என்ன தான் லாபம் இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறமா இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து அவங்க தப்பாக கேட்கல, இவ்வளோ கம்மியான டேஸில் வந்து 15 கிலோ நீங்கள் குறைச்சிங்களே, இந்த மாதிரி குறைச்சா உடனே உடம்பு ஏறிடும் அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தாங்க, சரிங்களா? இவ்வளோ கம்மியான டேட்ஸில் நம்ம சாப்பிடாம கடந்து, கரெக்டான ஃபுட்டு எடுக்காமல், கரெக்டான முறையில் ஒர்க் அவுட் பண்ணாமல் வெயிட் லாஸ் பண்ணாதாங்க நமக்கு சடார்னு உடம்பு ஏறும், ஓகேங்களா? பட் வந்து நான் full and full weight loss பண்ணுறதுக்கு ஃபுல் ஹெல்த்தியான ஃபுட்டு அண்டு ஒர்க் அவுட், என்னுடைய ஒர்க் அவுட் வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன், வேணா வீடியோவை செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஒர்க் அவுட்டும் பண்ணேன், சரிங்களா? கொஞ்சம் நஞ்சம் ஒர்க் அவுட் கிடையாது, கரெக்டாக 45 மினிட்ஸ், முக்கால் மணி நேரம் நான் ஒர்க் அவுட் பண்ணுவேன் மார்னிங் டைமில், சரிங்களா? ஸோ வந்து அவ்வளோ நம்ம வந்து உடனே நமக்கு உடம்பு ஏறுதுன்னு நம்ம சாப்பிட்ற உணவுகள் பொறுத்து இருக்குது, ஓகேங்களா? இப்போ நம்ம நல்லா ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணிட்டோம். லாஸ் பண்ணதுக்கப்புறம் நாம் தான் உடம்பு குறைஞ்சிட்டோம்ல, நம்ம இதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணாலும் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வயிறு முக்க முக்க சாப்பிட்டுக்கிட்டு தண்ணி வந்து கம்மியாக, அதாவது தண்ணி குடிக்காமல் வயிறு நெஞ்சு முட்டை வரைக்கும் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு, தண்ணி குடிக்கிறத கட் பண்ணி விட்டுட்டு, நொறுக்கு தீனி நிறையா சாப்பிட்டுக்கிட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டு, வெளியில் நிறையா ஆயில் ஃபுட்டு அந்தமாரி நிறையாவே எடுத்துக்கிட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகாது, ஓகேங்களா? வெயிட் லாஸ் பண்ணியும் ஒரு யூஸும் கிடையாது. நம்ம ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டு எடுத்திருப்போம், சரிங்களா? வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஃபுட்டு எடுத்திருப்போம். அப்புறம் நம்ம உடம்பு குறைஞ்சிட்டோன்ற ஒரு காரணத்துக்காக மறுபடியும் பழையபடியே நல்லா சாப்பிட ஆரம்பித்தா மறுபடியும் சாப்பாடு நம்மளுக்கு உடம்பு ஏறதான் செய்யும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு உள்ளே எடுத்துக்கிட்டு வரணும். ஃபஸ்ட்டு வந்து டீனா சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா, டீ காஃபி அந்தமாரி குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அதை ஃபஸ்ட்டு உள்ளே கொண்டு வாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் வந்து ஃபுட்டு, ஆயில் ஃபுட்டு இருக்குங்களா, அது கொஞ்சோண்டு ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். எடுத்த உடனே அதிக அதிகமாக அதிக அதிகமாக பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உடம்பு அது எவ்வளோ இது பண்ணாலும் நம்ம கஷ்டப்பட்டு வெயிட் லாஸ் பண்ணியிருப்போம், போயிட்டு மறுபடியும் நம்ம உடம்பு உழறதுக்கு உண்டான ஐடியாவை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம், சரிங்களா? இப்போ வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்ணுவோம், ஜிம்முக்குன்னா போய் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. வெளியில் வந்த உடனே ஒரு சிக்கன் கடை இருக்கும், சிக்கன் ரைஸ் கடை இருக்கும், இல்லைனா ஒரு பீஸா பர்கர் அந்த மாதிரி இருக்கும். பார்த்த உடனே ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிடுவோம். அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிடுங்க. கண்ட்ரோல் பண்ணிவிட்டு டோட்டலாக கண்ட்ரோல் பண்ண சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதாவது மாதத்துக்கு 2 தடவை இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு தடவை அது சாப்பிட்டாலே போதும். டெய்லி சாப்பிட்ணுன்னு கிடையாது. மாதத்துக்கு ஒரு தடவை 2 தடவை சாப்பிடுங்க. நம்ம உடம்ப நாம் ஹெல்த்தாக பார்த்துக்கணுன்னா நாம் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருந்து தான் ஆகணும், சரிங்களா? பேட் கமெண்ட்ஸ் பண்ணுற மக்களுக்காக, பேட் கமெண்ட்ஸு பண்ணுறதுக்குன்னு ஒவ்வொருத்தவங்க இருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாலும் நீங்கன்னா ஒன்றும் காதில் வாங்கிக்காதீங்க. எனக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் என் கண்ணில் கருவளையம் வர்றதுக்கும் ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. வெயிட் லாஸ் பண்ணால் கண்ணில் கருவளையம் வருமா? அதுன்னு எதுவுமே வரவே வராதுங்க. எனக்கு வந்த காரணம் என்னான்றத நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? வீட்டில் ஒரு கொஞ்சம் கண் முழிச்சிக்கிட்டு இருந்தேன். கண் முழிச்சதால் அப்புறம் குழந்த இருக்குது நமக்கு. குழந்த இருந்தாலுமே சொல்ல தேவையில்ல, நம்ம அதிகமாக கண் முழிக்க வேண்டியதாக இருக்கும். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து நேரமாக வேலைக்கு போகிறவராக இருக்கிறாரு, அவருக்கு சமைச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எனக்கு பகலில் தூங்குற பழக்கம் கிடையவே கிடையாது. அப்போத்துலேருந்தே பகலில் மட்டும் தூங்கவே மாட்டேன், ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், வெயிட் லாஸ் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, பகலில் தூங்குறவங்களாக இருந்தால் தயவு செஞ்சு கட் பண்ணிவிடுங்க. பகலில் தூங்குறது ஆகவே ஆகாது, சரிங்களா? 8 ஹவர்ஸ் கண்டிப்பாக 8 மணி நேரம் நல்லா தூங்குங்க. நைட்டு 10 மணிக்குனா படுக்க ஆரம்பிச்சிடுங்க. 10 மணிக்கு படுக்க ஆரம்பித்து 6 மணி போல் எழுந்துருங்க. இதுதான் ரொம்ப உடம்புக்கு உண்டான கரெக்டான தூக்கம். கரெக்டாக 8 மணி நேரம் தூங்கணும். நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து சரியாக தூக்கம் இல்லாததால் எனக்கு வந்து கண்ணில் கருவளையம் வந்துருச்சு. இப்போ நான் கரெக்டான டைமிங் எல்லாமே தூங்குறேன். ஆட்டோமேட்டிக்காக அதுவும் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, சரிங்களா? நான் ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இயற்கை மூலயமாவே நான் சரி பண்ணிட்டேன். இந்தமாரி பேசிகிட்டு இருக்கீங்களே, உங்கள் வாயை எப்படி சரி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. தேவையில்லாமல் பேட் கமெண்ட்ஸ் பண்ணி ஒருத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்துறதால உங்களுக்கு என்ன சந்தோஷம் சொல்லுங்கள் பார்ப்போம். இதனால் உங்களுக்கு ஒரு யூஸுமே கிடையாது. நீங்கள் பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறதால நாங்கள் வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் இவனுங்க இப்படி தான் அப்படின்ற மாரி நாங்கள் இக்னோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம். இருந்தாலும் வந்து நீங்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னீங்க, கண்ணில் கருவளையம் வந்தால் கேன்சர் இருக்கும், போய் செக் பண்ணுங்க சொன்னீங்க பாரு. இதுனா ரொம்ப ஓவராக இல்லை, இதுனா ரொம்ப ரொம்ப தப்பான வார்த்தைகள். ஓகேங்களா? இது இப்படின்னா பேசக்கூடாது. உங்கள் அக்கா தங்கச்சியாக இருந்தால் கூட நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். அது முன்ன தப்பு. எனக்கு அது எப்படி அவங்கள சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவங்க வந்து யாருன்றத நான் மென்ஷன் பண்ணல, சரிங்களா? இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுற மக்களாக இருந்தீங்கன்னா சாப்பாடு வந்து வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு திடீர்னு ஸ்டாப் பண்ணிங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். எடுத்த உடனே அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணாதீங்க. எடுத்த உடனே அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா உடம்பு ஏற ஆரம்பிச்சிடும், சரிங்களா? நான் இப்போ அம்மா வீட்டில் இருக்கேன். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் இதுக்கு முன்னாடியே 55.4 இருந்தேன். அதை நான் வந்து மென்ஷன் பண்ணி இருந்தேன். இப்போ நான் அம்மா வீட்டுக்கு வந்ததால் அம்மாவுடைய கைப்பக்குவங்கள் என்னால் கண்ட்ரோல் பண்ணனாலும் எங்கள் அம்மா வந்து மனசு கஷ்டப்படக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் சாப்பாடு அதிகமாகவே எடுத்துக்கிட்டேன். சாப்பாடு, மீன், கறி, அது லொட்டு லொசுக்குன்னு நிறையாவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் வந்து இப்போ 1 கிலோ சம்திங் ஏறிட்டேன்னு நினைக்கிறேன். நான் வெயிட் செக் பண்ணி பார்க்கல, எனக்கு தெரியல. ஆனால் எனக்காகவே தெரியுது நான் 1 கிலோ கிட்டே ஏறிட்டேன். நம்ம வீட்டுக்கு நான் அங்கே போனதுக்கப்புறமா கண்டிப்பாக நான் அதையும் லாஸ் பண்ணிவிடுவேன். இன்னும் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், என்னுடைய டார்கெட் வந்து 52 தான், நான் 55 இருக்கிறேன் அப்படின்ட்டு சொன்னால, இப்போ நான் கண்டிப்பாக ஏறி இருப்பேன். 1 கிலோ இல்லைன்னா 1.5 கிலோ வச்சு நான் ஏறி இருப்பேன். அம்மா வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 20 டேஸ்க்கு மேலே ஆகுது. வெயிட்டு குறைக்கிறது ரொம்ப கஷ்டங்க, ஆனால் ஏறுறது ஈஸியாக ஏறிடும். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. வெயிட்டு பற்றி நம்மளை நாம் தான் கொஞ்சம் கண்ட்ரோலாக பார்த்துக்கணும், சரிங்களா? பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, எங்கேயோ பண்ணிட்டு போட்டோன்ட்டு நீங்கள் இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், சரியா? ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.